அதாவது கெட்ட கொழுப்புகள் இருக்குது இல்லைங்களா, இதை கரைக்கணும். இதை கரைக்கிறதுக்கு நாம் ஒவ்வொருத்தருமே அதுக்கான வேலை செஞ்சாகணும். அதுக்கு என்ன பண்ணணும் கேட்டால், ஆக மேற்சொன்ன மூன்று வழிமுறைகளில் இந்த மூலிகைகளோட இதை சாறுகளை பயன்படுத்தி நம்ம கெட்ட கொழுப்பை வந்து கரைச்சிடலாம். உடற்பயிற்சியின் மூலமாக கரைச்சிடலாம், உணவு முறையின் மூலமாக, உண்ணா நோன்பின் மூலமாக குறைச்சிடலாம். தேவையான அளவுக்கு பாருங்கள் தண்ணீர் விரதம் இருப்பதன் மூலமாகவும் குறைக்கலாம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, இரண்டே நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா உங்களுக்கு கிடைச்சிருங்க.
ஐயா வணக்கம். உடம்புல நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு அப்படின்னு இருக்குது. நிறைய பேர்த்துக்கு இப்போ நம்ம வீட்டில் சமைக்கக்கூடிய எண்ணெய்கள் பூராமே பெட்ரோல்லேருந்து வரக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. கடைக்கு போனாங்க அப்படின்னா அங்கேயும் திரும்ப திரும்ப பயன்படுத்தக்கூடிய எண்ணெயாக இருக்குது. இதனால் நிறைய பேர்த்துக்கு கெட்ட கொழுப்பு ஜாஸ்தியாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகள் நீக்கி உடம்புக்கு நல்ல கொழுப்பை உருவாக்குறது எப்படி? அதுக்கு இயற்கை வழிமுறைகள் ஏதாவது வழி இருக்கா சொல்லுங்க.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். பாருங்கள், கெட்ட கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்புன்னு சொல்லக்கூடிய எல்டிஎல் இதை வந்து குறைப்பதற்கு நிறைய வழிகள் இருக்குங்க. இப்போது நம்ம உடம்புலேயே வந்து நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு இது எல்லாம் வந்து தவிர்க்க முடியாதவை. இந்த உடம்பு நம்ம சாப்பிடக்கூடிய உணவிலிருந்தே வந்து கிடைக்கப்பெறக்கூடியவை தான். இதில் என்னன்னு கேட்டாங்கன்னா, இவற்றை வந்து எப்படி நாம் எரிப்பது, இந்த கெட்ட கொலஸ்ட்ராலை குறைப்பதற்கான உடற்பயிற்சி இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, இந்த உடலுக்கான வேலைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து வெகுவாக குறைந்து விட்டது இன்றைய காலகட்டத்தில். அதை நம்ம ஏற்றுக்கணும். அப்போ இன்றைக்கு வந்து சீட் ஒர்க்கு தான் அதிகமாக பார்க்குறோம். அமர்ந்தே வேலை செய்யக்கூடியவர்கள் நம்ம பெரும்பாலும் அது அப்படியான வேலையில் தான் இருக்கிறோம் இல்லையா. அப்போது இதற்கு இணையாக என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கொழுப்பு நல்லது தாங்க. நம்ம உடம்புல வந்து கொழுப்பு சத்து இருக்கிறனால தான் வந்து பாருங்கள், நம்முடைய தோல் பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷைனிங்காக இருக்குது இல்லைங்களா. ஒரு செல்லுக்கும் இன்னொரு செல்லுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பேக்கிங் மெட்டீரியலாகவே வந்து கொழுப்பு தான் இருக்குது. நம்முடைய கன்னப்பகுதி, தோல் பகுதியில் ஒரு மினுமினுப்பு இருக்குதுன்னா அந்த கொலோஜன் அப்படிங்கிற கொழுப்பு சத்து இருக்கிறனால தான் நடக்குது. கொழுப்பு இருக்கிறனால நிறைய சத்துக்கள் கொழுப்பில் தான் வந்து கரையுதுங்க. Vitamin A, D, E, K இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த இந்த சத்துக்கள் எல்லாம் கொழுப்பு சத்து இருந்தால் தான் கரையும். அப்போது கொழுப்பு மொத்தமுமே வந்து கெடுதல் இல்லை. இதில் தீமை செய்யக்கூடியது, அதாவது கெட்ட கொழுப்புகள் இருக்குது இல்லைங்களா, இதை கரைக்கணும். இதை கரைக்கிறதுக்கு நாம் ஒவ்வொருத்தருமே அதுக்கான வேலை செஞ்சாகணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ தெரியும் நம்ம முன்னாடி இந்த பெரியவங்கெல்லாம் வந்து பாருங்கள், இந்த அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி, சஷ்டி இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா விரதம் இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த நோன்பு இருக்கிறதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இஸ்லாம் மதத்தில் கூட பார்த்திங்கன்னா நோன்பு இருத்தல் அப்படிங்கிறது இருக்குது இல்லைங்களா? உண்ணா நோன்புங்க, சாப்பிடாமல் இருக்கும்போது ஏற்கனவே சேர்த்து வைத்திருக்கக்கூடிய உடம்பு தன்னுடைய இதுகளெல்லாம் வந்து கழித்து கொண்டு வருவதற்கு அந்த இதையெல்லாம் சேமித்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீமையானதையும் அழிக்கணும் இல்லையா, தீமையானதையும் விளக்க வேண்டும் இல்லையா? அதற்கான வாய்ப்பு இருக்கும். எப்போது நம்ம விரதம் இருக்கும்போது. நம்ம விரதமே இல்லாமல் தினமும் சாப்பிட்றோம் தினமும் சாப்பிட்றோம்னா புதிது புதிதாக சேர்த்து கொண்டே போகக்கூடிய நல்லா கெட்ட கொழுப்புகள் அனைத்தும் ஓவர்லோடாக மாறுது. இப்போ அதுதான் நமக்கு தீங்காக மாறுகிறது, பல்வேறு உபாதைகளை கொண்டு வந்து சேர்த்துது. இப்போ இந்த கெட்ட கொழுப்பை அழிப்பதற்கு, அதை குறைப்பதற்கு ஒரே வழின்னு கேட்டிங்கன்னா உடல் உழைப்பு தாங்க. இன்னொன்று என்ன, உண்ணா நோன்பு. அப்போது வாரத்தில் ஒரு நாள் வந்து பாருங்கள், சில பேர் வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபாவுக்காக வந்து விரதம் இருப்பாங்க. சில பேர் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு விரதம் இருக்கிறது, சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரனுக்கு விரதம் இருக்கிறது. இது மாதிரி எந்த ஒன்றாவது ஏதோ ஒன்றை மையப்படுத்தி உண்ணா நோன்பை வந்து நம்ம கடைபிடிக்கிறது. இது வாரத்தில் ஒரு நாளாக இருக்கலாம், பத்து நாளைக்கு ஒருக்கா, பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா, அமாவாசை, பௌர்ணமி நீங்களாக ஏற்படுத்தி கொண்டு இந்த வயிற்றுக்கு விடுமுறை விடுவது தான் ஒரே வழி. இந்த ஹெச்டிஎல் எல்டிஎல்ல எல்டிஎல்லை குறைக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த வழி, உண்ணா நோன்பு. அது ஒவ்வொருத்தருடைய உடம்பு கெப்பாசிட்டி பொறுத்து. இல்லைங்க நான்லாம் சர்க்கரை பாதிப்பில் இருக்கிற, தினசரி மருந்துகள் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது வந்து என்னால் சாப்பிடாமையில இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் அதற்கேற்றாற் போல் ஒரு உணவு திட்டத்துக்குள்ளே வந்துடலாம். அதாவது மருந்துகள் சாப்பிட வேண்டியது, மாத்திரைகள் சாப்பிடணும். பாருங்கள், நம்ம கடந்த பதிவில் கூட சொல்லியிருக்கிறோம், சர்க்கரை பாதிப்பிலிருந்து வெளிவருவதற்கான நிறைய ஐடியாக்கள்லாம் அதை பற்றி பேசியிருக்கிறோம். நீங்கள் அதை கூட அந்த வீடியோ கூட நீங்கள் பார்த்துருங்க. இப்போ இதில் என்ன சொல்ல வரோம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த மாதிரியான பாதிப்பில் இருந்தாலும் சரி, உங்களோட உடல்நிலைக்கு ஏற்றாற் போல் விரதம் என்பதை இருந்துட்டு வந்தீங்கன்னா இந்த கெட்ட கொழுப்பிலிருந்து நம்ம விடுபட்டு வெளியில் வந்துடலாம். அதே போல் உடற்பயிற்சி என்பது ரொம்ப ரொம்ப அவசியமானதுங்க. தினம் அதற்காக அரை மணி நேரம் காலையும் மாலையும் கண்டிப்பாக ஒதுக்கி ஆகணும். இதையெல்லாம் பண்ணுனா தான் இந்த இதை வந்து நம்ம கரைக்கவே முடியும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பாருங்கள், சில மூலிகை சாறுகள்லாம் இருக்குது இல்லைங்களா? இது வந்து இந்த கெட்ட கொழுப்பை வந்து விரைவாக கரைப்பதற்கு உதவி செய்கிறது. அதில் வந்து ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல் வந்து பெஸ்ட்டு சாய்ஸுங்க. இதில் இந்த கெட்ட கொழுப்புகள்லாம் கரைக்கிறதுக்கு அருகம்புல்லை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து அருகம்புல்லை வந்து பறித்து எடுத்துருங்க. அந்த அருகம்புல்லோட இந்த வாழைப்பழம் இருக்கு இல்லைங்களா, நன்கு கனிந்த ஒரு வாழைப்பழம், இது இரண்டையும் வாழைப்பழத்தில் ஒன்று போட்டலாம். இந்த ரெண்டையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிருங்க. இது ஏன் வாழைப்பழத்தையும் சேர்த்து அரைக்கணும்னு கேட்டிங்கன்னா, அருகம்புல் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியான ஒரு சால்ட்டு மெட்டல் கொண்டது அருகம்புல்லில். பாருங்கள், ஒரு பிளேடு மாதிரி இருக்கும் அந்த அருகம்புள்ளியெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், அப்படியே காயம் ஏற்படுத்துகிற அளவுக்கு அதோடைய இலைகள்லாம் அந்த மாதிரி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்களும் பார்த்திங்கன்னா கடினமான மெட்டீரியலுங்க. அது எல்லாமே உடம்பால் அவ்வளவு சீக்கிரம் எளிதில் ஏற்றுக்கொள்ள முடியாது. அருகம்புல் எதுங்க சாப்பிடுது? ஆடு மாடு இதெல்லாம் சாப்பிடுது. அப்போ நாம் அப்படியே டைரெக்டாக சாப்பிட்றலாமா? அப்படி சாப்பிடும்போது உடலுடைய செரிமான மண்டலம் பாதிக்கப்படுங்க. அதனால தான் இந்த வாழைப்பழத்தை சேர்த்து நம்ம ஜூஸாக அடிச்சிடறோம். ஜூஸ் அடித்ததுக்கப்புறம் வெள்ளை துணியில் வடிகட்டிடுங்க. ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க.
இதையை வந்து காலையில் காலையில் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இது வந்து கெட்ட கொழுப்பை வந்து கரைத்து விடும். இது ஒரு வழி. அதுக்கு அடுத்தது வில்வம் இருக்குது பாருங்கள். வில்வ மரத்தினுடைய இலைகளை பறிச்சுட்டு வாங்க. அந்த பறிச்சுட்டு வந்த இலைகளை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு காய்ச்சணும். ஒரு இலை ரெண்டு இலை இருக்கலாங்க. ஏன்னா ரொம்ப கசப்புத்தன்மை வாய்ந்தது வில்வ இலைகள் வந்துங்க. இந்த பறித்துட்டு வந்த இலைகளை தண்ணியில் போட்டு காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்குங்க. கசப்பு சுவை அந்த கம்மியாக இருக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. பாருங்கள், ஒரு வெது வெதுப்பான சூட்டில் வந்து இதையை வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இது வந்து கெட்ட கொழுப்புகள்லாம் சீக்கிரம் கரைச்சிரும். எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம்னா ஒரு டம்ளர் தாங்க, இரநூறு எம்எல் வந்து கணக்கு. இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதற்கு அடுத்தது வந்து பாருங்கள், கொள்ளுச்சாறு. கொள்ளு அப்படிங்கிறது நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, கொள்ளு. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இளைத்தவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளும்பாங்க இல்லையா, அது மாதிரி அந்த கொள்ளோட வேக வச்சதுக்கப்புறம் அதோடைய சாறு பாருங்கள். கொள்ளுடைய ரசமெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சுவையானது இல்லையா, அதனுடைய சாறு, அந்த சாறை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் வந்து சுவைத்து குடிப்பது, சப்பி சுவைத்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா கெட்ட கொழுப்பை வந்து வெகு வேகமாக குறைப்பதில் இந்த கொள்ளுக்கு வந்து அபார இடம் உண்டு. ஆக மேற்சொன்ன மூன்று வழிமுறைகளில் இந்த மூலிகைகளோடைய இந்த சாறுகளை பயன்படுத்தி நம்ம கெட்ட கொழுப்பை வந்து கரைச்சிடலாம். உடற்பயிற்சியின் மூலமாக கரைச்சிடலாம், உணவு முறையின் மூலமாக, உண்ணா நோன்பின் மூலமாக குறைச்சிடலாம். தேவையான அளவுக்கு பாருங்கள் தண்ணீர் விரதம் இருப்பதன் மூலமாகவும் குறைக்கலாம். பாருங்கள், உண்ணா நோன்பப்போ நம்ம தண்ணி தான் கண்டிப்பாக குடிச்சிட்டு இருப்போம். தண்ணீர் மட்டுமே உணவாக எடுத்துக்கொள்வது, வேறு எதுவுமே சாப்பிட்றதில்லை. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கல்கண்டு விரதம், தேன் விரதம், இந்த மாதிரிலாம் வந்து கடவுளுக்காக நேர்ந்துக்கிட்டு விரதம் இருப்பாங்கள்ல, அது மாதிரி தண்ணீர் விரதம் மட்டுமே நீங்கள் எடுத்துட்டு இருந்துட்டு வர்றீங்க அப்படின்னாலும் தேவையற்ற கொழுப்புகளை நாம் விரைவாக கரைச்சி விடலாங்க. மேற்சொன்ன வழிமுறையெல்லாம் பின்பற்றி வாருங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, இரண்டே நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா அவங்களுக்கு கிடச்சிருங்க.